ரெடி.
இங்கு கூடியுள்ள நம் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று வர வேண்டியவனாக என்னுடைய இந்த குடியரசு சிந்தனையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய பள்ளியின் தாளாளர் ஜனாப் AKM Anees Ahmed காக்கா அவர்களுக்கும், முன்னிலை வகித்து அணிவிப்பு மரியாதையை ஏற்று நமக்கு சிறப்புரை வழங்கி சென்றிருக்கக்கூடிய நமது உஸ்வத்துன் ஹசனா முஸ்லிம் சங்கத்தின் துணைத் தலைவர் ஏ அல்தாப் ஹுசைன் அவர்களுக்கும், சிறப்பு சார்பு ஆய்வாளர் எம் கண்ணன் அவர்களையும், சிறப்புரை வழங்கி அணிவு மரியாதை ஏற்றுக்கொண்ட சையது ராசிக்தீன் டாக்டர் அவர்களையும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் நம்ம சங்கத்தினுடைய மூத்த உறுப்பினர்களுக்கும் அன்பிற்கினிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பான மாணவ செல்வங்களே, நம்முடைய நாட்டின் 77வது குடியரசு தினத்தை நாம் சீரும் சிறப்புமாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த குடியரசை நாம் பெறுவதற்காக தங்களுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் கொடுத்து பெற்றுக் கொடுத்த அந்த மகாத்மாக்களை மிகுந்த நன்றி உணர்வோடு நாடு முழுவதும் நினைவு கூர்ந்து இந்த விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்போது நம் நாடு ஒரு மிகப்பெரிய மதச்சார்பற்ற ஒரு ஜனநாயக குடியரசு நாடு. அந்த காலகட்டத்தில் நம்மை ஆட்சி செய்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி நம்முடைய நாட்டுப்பற்றை நிரூபிக்க வேண்டிய ஒரு தேவை இருந்துச்சு. கொஞ்சம் பேர் மிகுந்த போராடினாங்க, சில பேர் போராட்டத்துக்கே போகல. அந்த வரலாறுலாம் நம்ம முன்னாடி நம்ம டீப்பாக போவோம்னா இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம நாட்டுப்பற்றை நம்ம எப்படி காமிக்கிறது? அன்பான மாணவர்களே, உங்களுடைய நாட்டுப்பற்றை நீங்க எப்படி காமிப்பீங்க? இந்த வினாவத்தை நான் உங்க முன்னாடி இப்போ நான் கேட்குறேன். உங்க நாட்டுப்பற்றை நீங்க எப்படி காமிப்பீங்க? நான் நாட்டை வந்து ரொம்ப நேசிக்கிறேன், நான் என் நாட்டு மேல ரொம்ப மிகுந்த மரியாதை வச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க எப்படி காமிப்பீங்க? இந்த வினாவுக்கு பதில் தரும் விதமாகத்தான் என்னுடைய இன்றைய உரை அமையப் போகின்றது. அன்பான மாணவர்களே, நம்முடைய நாடு மிக பழமையான தொன்மையான ஒரு நாடு. உலகில் நாடோடிகளாக வாழ்ந்த மனிதர்கள் நிலையாக ஒரு இடத்தில் சமூக வாழ்க்கை வாழத் தொடங்கிய அதே காலகட்டத்தில் இங்கேயும் நம்மவர்கள் ஒரே சமூகமாக தங்களுக்கென தனியான மொழியாக உடை, இருப்பிடம் போன்றவற்றை பெற்று நாகரிகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதைத்தான் கீழடியும் ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி நமக்கு உணர்த்துகிறது. நம்முடைய நாடு இந்த உலகிற்கு பல்வேறு பங்களிப்புகளை செய்திருக்கிறது. அறிவியல் துறையிலும், கணித துறையிலும், மருத்துவ துறையிலும், தத்துவ இயலிலும், ஆன்மீகத்திலும் பல்வேறு பங்களிப்புகளை நம் நாடு உலகிற்கு செய்துள்ளது. நம் இந்தியர்கள் உலகில் உள்ள பல பன்னாட்டு நிறுவனங்களில் சிஇஓக்களாக இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் உங்களுக்கு தெரியும், அவரோட நிறுவனம் வந்து ஆல்பபெட், அவரோட தலைமை அதிகாரியாக சுந்தர் பிச்சை இருக்கார் சிஇஓ ஆக. மைக்ரோசாஃப்ட்டுக்கு சத்ய நாதெல்லா இருக்கிறார். ஐபிஎம்முக்கு அரவிந்த் கிருஷ்ணா இருக்கிறார். யூடியூபுக்கு நீல் மோகன் இருக்கிறார். நான் சொல்லக்கூடிய இந்த கம்பெனி எல்லாமே பல மில்லியன் டாலர் பொருளாதார வசதி உள்ள உலகத்தை கட்டி ஆளக்கூடிய பல்லாயிரக்கணக்கானவருக்கு வேலை தரக்கூடிய நிறுவனங்கள். இதை தாண்டி ஐடி துறையில, ஃபைனான்ஸ் துறையில, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல, கார் ஃபேக்டரி, பைக் ஃபேக்டரி, இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லலாம். இதுல முக்கியமான துறைகள்ல இந்தியர்கள் பல்வேறு பொறுப்புகள் இருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் சொல்ல ஆரம்பிச்சா நேரம் பத்தாது. அதே போன்று அமெரிக்காவில் இந்தியாவில் 50 லட்சத்துக்கு மேல, தோராயமா சொல்றேன், 50 லட்சம் பேர் இருக்காங்க. யூஏஇல வந்து தோராயமா ஒரு 40 லட்சத்துக்கு மேல இருக்காங்க இந்தியர்கள் இருக்காங்க. சவுதியில ஒரு 30 லட்சம் பேர் இருக்காங்க. கனடா, மலேசியா இங்கெல்லாம் வந்து ஒரு 20 லட்சம் பேர் இருக்காங்க. இதே மாதிரி ஓமனு நம்ம சொல்லிட்டே போலாம். இங்கெல்லாம் பல லட்சம் இந்தியர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி உலகம் முழுவதும் இந்தியர்கள் தங்களுடைய தனியான திறமையினால, உழைப்பால பல்வேறு வேலைகள்ல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இப்ப இந்த உலக பன்னாட்டு நிறுவனங்கள் ஏன் வந்து இந்தியர்களை வந்து வேலைக்கு அமர்த்துறதுக்கு ஆர்வப்படுறாங்க, அவங்க ஏன் வந்து இந்தியர்களை விரும்பி வெளியே அமர்த்துறாங்கன்னா அது சில காரணங்கள் இருக்கு. அதுல முதன்மையானது இந்தியர்கள் கடின உழைப்பாளிகள், கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், நேரங்காலம் பார்க்காம. ரெண்டாவது குயிக் லேர்னர்ஸ், விரைவாக கற்றுக்கொள்வாங்க. இப்ப ஐடியில வந்து ஒரு ஏஐ ஒரு தொழில்நுட்பம் வருதுன்னா அதை என்ன செய்வாங்கன்னா ரொம்ப சீக்கிரமாவே கத்துக்கிடுவாங்க. அடுத்ததாக அவங்களுடைய ஆங்கில மொழி திறமை. உலகத்தில் உள்ள எந்த நாட்டுக்கு சென்றும் மிகச்சிறப்பாக அவர்களுக்கு ஈக்குவலாக ஆங்கிலம் பேசக்கூடிய திறமை இந்தியர்கிட்ட இருக்கு.
அடுத்ததாக ஒரு குழுவாக இயந்து செயல்படக்கூடிய தன்மை. நம்ம என்ன செய்யணும், கல்ச்சர்லேயே அது உள்ளது. கூட வேலை பார்க்குறவங்க நம்ம என்ன செய்வோம்னா இணைச்சு ஒத்துமையா நம்ம அந்த பண்பட்டம் இருக்கு அது. அடுத்ததாக நம்பகத்தன்மை. நம்ம இந்தியாவில் என்ன செய்வாங்கன்னா, ஒரு நிறுவனம் பிடிச்சிக்கிச்சுன்னா அங்க நீண்ட காலம் வேலை பார்ப்பாங்க. அப்ப இது போன்ற மிகுந்த விரும்பக்கூடிய அனைவராலும் போற்றப்படக்கூடிய ஒரு சமூகம் தான் இந்திய சமூகம், உலகம் ஃபுல்லா. அப்படிப்பட்ட ஒரு இந்திய சமூகம் சமீப காலமா சிலரோட தவறான நடவடிக்கையால ஒரு வெறுக்கப்படக்கூடிய சமூகமா மாறிக்கிட்டு இருக்கு. அது ஏன்? சமீபத்துல ஆஸ்திரேலியால, நியூசிலாந்துல, இங்கிலாந்துல இந்தியாவிலிருந்து குடியேறுவதற்கு எதிரான போராட்டங்களை வலதுசாரி இயக்கங்கள் நடத்தியிருக்கின்றன. உலகம் முழுவதும் சமூக ஊடகங்களில், தொலைக்காட்சி விவாதங்களில், நியூஸ் பேப்பர்களில் இந்தியாவிலிருந்து குடியேறுவதற்கான எதிரான எதிர்மறை வெறுப்பு பிரச்சாரம் தற்போது நடந்து கொண்டிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு சமூகம் சமீப காலமாக ஏன் வெறுக்கப்படக்கூடிய ஒரு சமூகமா ஏன் மாறுது? அப்படி மாறுச்சுன்னா என்ன ஆகும்? அப்ப இது வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க அந்த வேலை வாய்ப்பு வரக்கூடிய உங்க மாதிரி ஒரு தலைமுறை கிடைக்காம போகும். இதுக்கு என்ன காரணம்? முக்கியமான காரணம் சிவிக் சென்ஸ். இந்த டேமை வந்து நீங்க வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிவிக் சென்ஸ், குடிமை பண்பு. அந்த குடிமை பண்பு இல்ல, சிலர்த்த இல்ல. குடிமை பண்புனா என்ன? சிவிக்னா குடிமகன், சென்ஸ்னா அறிவு. ஒரு குடிமகன் தான் வாழக்கூடிய நாட்டின் சமூகத்தின் சட்டத்திட்டங்களை உணர்ந்து பிறருக்கு எந்த கெடுதலும் செய்யாமல் பொது ஒழுக்கத்தை பேணி வாழ்வதுதான் சிவிக் சென்ஸ். சிவிக் சென்ஸ்ல முக்கியமா
தொடர்பு சாயங்காலம் போகிறேன்.
சிவிக் சென்ஸ்ல வந்து முக்கியமா சொல்லப்படுறது வந்து பொது இடங்களை பாதுகாக்கிறது. மருத்துவமனை, பள்ளிக்கூடம், ஆன்மீக தலங்கள், பஸ், ரயிலு, இந்த மாதிரி இடங்களை பாதுகாக்கிறது. பொது இடங்கள்ல குப்பை போடாம இருக்கிறது, எச்சி துப்பாம இருக்கிறது, பொது இடங்கள்ல அமைதியா இருக்கிறது, இதான் வந்து சிவிக் சென்ஸோட சில சில கூறுகள் நிறைய இருக்கு. நான் நேரம் கருதி இவங்க சுருக்கமா சொல்றேன். இதெல்லாம் இதான் வந்து பேசிக்கான விஷயம். இப்ப இந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கும். குப்பை போடாத, எச்சி துப்பாத, வரிசையா போ, இதெல்லாம் வந்து சொல்லிட்டே இருப்போம். இப்ப இதெல்லாம் வந்து உனக்கு ஏற்கனவே வந்து உனக்கு சிவிக் சென்ஸ்னே தெரியாம நம்முடைய தாளாளர் அறிவுறுத்தலின்படி தலைமை ஆசிரியரும் இதே மேடையில் வைத்து உங்களுக்கு பல முறை என்ன செஞ்சிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க வந்து அந்த கத்தார் வேர்ல்டு கப், அந்த உலகக்கோப்பை போட்டியில, ஃபுட்பால் போட்டியில ஜப்பான் டீம் வந்து விளையாடுது. அவங்க விளையாண்டு மேட்ச் முடிஞ்ச பிறகு அவங்க வெளியே போல, வெளியே போகாம மேட்ச் முடிஞ்ச பிறகு தாங்க இருந்த இடத்துல உள்ள குப்பையை பிறக்கி, தனிப்பாட்டில் பிறக்கி அந்த இடத்த என்ன செஞ்சாங்கன்னா சுத்தம் பண்ணிட்டு போனாங்க. இப்ப அந்த உலகக்கோப்பை போட்டியில வந்து ஜப்பான் வெல்லல. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா உலகோட அந்த மனங்களை வென்றாங்க. காரணம் அவங்கள்ட்ட இருந்த அந்த சிவிக் சென்ஸ். இப்ப கடைசியா இது நான் சொல்றேன், நீ வந்து ஒரு தனி அடையாளம் கிடையாது, நீ வந்து ஒரு சமூகத்தினுடைய வெளிப்பாடு, ஒரு நாட்டினுடைய பிரதிநிதி. உதாரணமா நீ உங்க வீட்டுல இருக்க, உங்க ஊருக்கு வெளியே வர்ற அப்படின்னா நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்க வீட்டை பத்தி பேசுவாங்க. என்னுடைய மகன், இந்த குடும்பத்தை சேர்ந்தேன்னு சொல்லி. நீ ஊரை விட்டு வெளியேறி யூனிஃபார்மோட இங்க வந்துட்ட அப்படின்னா ஒரு தப்பு செஞ்சா ஸ்கூலை பத்தி பேசுவாங்க. இந்த யூனிஃபார்ம் போட்டு இந்த பையன் இந்த தப்பு செய்யறேன், ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஹமீதா ஸ்கூல் பையன் இந்த மாதிரி சண்டை விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. அது யூனிஃபார்ம் போட்டோன்னா ஸ்கூலோட பிரதிநிதி. இதே மாதிரி நீ என்ன செய்ய, ஒரு வேலைக்கு நீ வெளிநாடு போன அப்படின்னா இந்தியாவோட பிரதிநிதி. நீ செய்யக்கூடிய ஒரு தனியான ஒரு செயல் என்ன செய்யும்னா ஒட்டுமொத்த சமூகத்தை பாதிக்கும். அப்ப நீ என்ன செய்யணும்னா நாட்டு பற்றுக்கும் இந்த சிவிக் சென்ஸுக்கும் நேர்விகிதமான தொடர்பு இருக்கு. யாரெல்லாம் வந்து இந்த குடிமை பண்பை மிகச்சிறப்பாக பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு நாட்டுப்பற்று அதிகம்னு அர்த்தம். யாரெல்லாம் வந்து இந்த பண்புகளை மீறுறாங்களோ அவங்க நாட்டுப்பற்று இல்லை, குறைவுன்னு அர்த்தம். அப்ப அந்த வகையில் தான் நம்முடைய அளவுகளை வைக்க வேண்டும். நீங்களும் சிறந்த குடிமை பண்புகளை பெற்று மிகச்சிறந்த இந்தியாவை, வளமான இந்தியாவை உருவாக்க நம்பிக்கை கூறி வாய்ப்பு நன்றி, நன்றி, வணக்கம்.